தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட
கிளை அஞ்சலக அலுவலர் உதயகுமார் வீட்டில் இவ்வலுவலகம் செயல்பட்டு வருகிறது. இடிந்து விழும் நிலையில் இருக்கும் இந்த அலுவலகம் பல்வேறு முறை, அதாவது கடந்த மாதத்தில் வாணியம்பாடி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். அதே போல பல்வேறு அதிகாரிகளிடம் இது குறித்து முறையிட்டும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் இவ்வலுவலகம் இடிந்து விழும் நிலையில் இருக்கும் இந்த அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. கிளை அஞ்சலக அலுவலகம் தொடர்ந்து மல்லகுண்டா பகுதியைச் சேர்ந்த நகரகுப்பம், பாரதி நகர், அன்னையர் கொள்ளை, அண்ணா நகர், பலகல்காவி போன்ற பல்வேறு பகுதிகளில் இருந்து அஞ்சலக வங்கி சேவை 3000க்கும் மேற்பட்டோர் இந்த அஞ்சலகத்தில் வைத்துள்ளனர். இதே போல 300க்கும் மேற்பட்ட இன்சூரன்சுகள் இவ்வலுவலகத்தில் செயல்பட்டு வருகிறது. தொடர்ந்து 100க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் நாள்தோறும் அஞ்சலகத்திற்கு வந்து செல்கின்றனர். இடிந்து விழும் நிலையில் பெரும் ஆபத்தை ஏற்படுத்துவதற்கு முன்பு வேறு இடத்தில் அஞ்சலகம் அமைக்கப்பட வேண்டும் என்பது இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. 27 ஆண்டு காலமாக கிளை அஞ்சலக அலுவலர் உதயகுமார் வீட்டில் இந்த அலுவலகம் செயல்படுவது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இதே போல இந்த அலுவலகம் இடிந்து விழுந்து பெரும் விபத்தை ஏற்படுவதற்கு முன்பு அலுவலகம் மாற்றப்பட வேண்டும் என்பது இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. கனகலதாக.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செந்தில்குமார்.